நாமக்கல்னா விவசாயத்துக்கு ஒரு பிரதானமான ஒரு மாவட்டம். விவசாயத்திற்கு நீங்க ஒரு மாவட்ட செயலாளராகவும் திமுக இங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகும் செய்த திட்டங்கள் என்ன?
இது நல்ல கேள்வி. அதாவது இங்கே விவசாயிகள் வந்து காவேரி கரை இருக்கிற காவேரி ஆறு ஓடுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே நிலத்தடி நீரை நம்பி பெரிய அளவில் விவசாயம் நடந்துக்கிட்டு வர நாங்கள் விவசாயத்திற்கு வாழ்வாதாரமாக இருப்பது முதல்ல விவசாயிகள் ஆண்டாண்டு காலமாக அவர்கள் அனுபவித்து வரக்கூடிய நிலங்களுக்கு பட்டா கேட்பாங்க. அந்த பட்டா இருந்தால் தான் விவசாய பணிக்கு அபிவிருத்திக்கு கடன் வாங்க முடியும், அரசாங்கத்துடைய சலுகைகள் பெற முடியும். அந்த வகையில் ஒரு அரை நூற்றாண்டு கால போராட்டமாக இருந்தது நாமகிரிப்பேட்டை ஒன்றிய பகுதியில் நாரைக்கிணறுன்னு ஒரு பகுதி. அது வந்து அந்த பகுதியில் என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஏக்கருக்கு மேலே விவசாயிகளுக்கு பட்டா கிடைக்காமல் எட்நூறு விவசாயிகள் அவர்கள் உழவு செய்து வருகிறார்கள், விவசாயம் செய்து வருகிறார்கள். ஆனால் அரசாங்கத்துடைய திட்டங்களையோ அரசாங்கத்துடைய கடன்களையோ கூட்டுறவு வங்கி கடன்களையோ தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளுடைய கடன்களையோ பெற முடியாமல் இருந்தது. காரணம், இந்த நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு நில வருவாய் திட்டம் என்று அறிவித்து அந்த திட்டத்தின் கீழ் எல்லா விவசாயிகளுடைய நிலம் அளவீடு செய்யப்பட்டு அவர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டிருந்தது. இது வந்து ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனைன்னு தான் சொல்லணும். அதுக்கு அடுத்தது கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் நீங்கள் சொன்னால் அதிசயமாக இருக்கும். இந்த மூன்றாண்டு காலத்தில் இந்த நாமக்கல் மாவட்டத்தில் என்னுடைய புள்ளி விவரம் சரியாக இருக்கும். நீங்கள் அதை சரி என்றால் கூட நீங்கள் வந்து வெப்சைட்டில் பார்க்கலாம். பதினாலாயிரத்தி ஐநூறு பேருக்கு நாங்கள் பட்டா கொடுத்துருக்குறோம். கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு பட்டா கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் நாங்கள் இந்த பகுதியிலே செய்த பணிகள்.